வணக்கம். இன்று ஏகாதசி. ஏகாதசி விரதம் பற்றிய ஒரு சிறு தொகுப்பு. ஏகாதசி என்றால் பதினொன்று என்று பொருள். ஞானேந்திரியம் ஐந்து, கர்மேந்திரியம் ஐந்து, மனம் ஒன்று என்னும் பதினொன்றும் பகவானிடம் ஈடுபடுவதே ஏகாதசி விரதம். அந்நாளில் பகவானை மட்டுமே நினைத்து அவன் புகழ் பாடி விரதமிருந்தால் மனக்கவலைகள் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும். பாரத போருக்கு முன் பாண்டவ தூதுவராக அஸ்தினாபுரம் சென்றார் பகவான் கிருஷ்ணர். அங்கே அரண்மனையில் தங்காமல் விதுரரின் வீட்டுக்குச் சென்று உணவருந்தி இளைப்பாறினார். அவருக்காக காத்திருந்த துரியோதனன் முதலானோர், உனக்காக நாங்கள் காத்திருக்க நீயோ தகுதிக்கு பொருந்தாத இடத்தில் தங்கி உணவு உண்டிருக்கிறாயே என்று ஏளனம் செய்தார்களாம். அவர்களிடம் இறை நாமத்தை அனுதினமும் உச்சரிக்கின்ற இறைவனின் அற்புதங்களையும் லீலைகளையும் உபன்யாசம் பண்ணுகிற பாகவதர்கள் சாப்பிட்டுவிட்டு மீதம் வைக்கும் உணவு தூய்மையானது, சகல பாவங்களையும் போக்கும் சக்தி அந்த உணவுக்கு உண்டு என்று பதில் தந்த ஸ்ரீகிருஷ்ணர் விதுரர் வீட்டு உணவின் மேன்மையை அவர்களுக்கு உணர்த்தியதுடன் மேலும் சில மேன்மைகளையும் பட்டியலிட்டார். சுத்தம் பாகீரதி ஜலம், சுத்தம் விஷ்ணு பதத்தியானம், சுத்தம் ஏகாதசி விரதம். அதாவது பகவானின் திருவடியில் பட்ட ஒரு துளி தீர்த்தம் கங்கைக்கு சமமான புனிதம் வாய்ந்தது. பெருமாளின் திருவடியை தரிசிப்பது வைகுண்ட தரிசனத்தை விட பவித்திரமானது. இத்தனை நற்செயல்களுக்கும் ஈடானது ஏகாதசி விரதம் என்கிறார் பகவான் கிருஷ்ணர். காயத்ரிக்கு மிஞ்சிய மந்திரம் இல்லை, ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதமும் இல்லை என்ற பழமொழியின் மூலம் இவ்விரதத்தின் சிறப்பினை அறியலாம். ருக்மாங்கதன், அம்பரீஷன் ஆகிய மன்னர்கள் இவ்விரத முறையினை கடைபிடித்து பெரும் பாக்கியம் பெற்றவர்கள் ஆவார். இவ்விரத முறையை ஆண், பெண், ஏழை, பணக்காரர் ஆகிய வேறுபாடுகள் ஏதும் இன்றி எல்லோரும் இவ்விரதத்தினை கடைபிடிக்கலாம். மனிதர்களாக பிறந்த நாம் அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் முக்தி கிடைக்க வேண்டும். அந்த முக்தி நிலையை அடைவது என்பது அத்தனை எளிதான விஷயம் அல்ல. கங்கையில் குளித்தல், பகவத்கீதையை படித்தல், காயத்ரி மந்திரத்தை உச்சரித்தல், துளசியை கொண்டு வீட்டில் பூஜை செய்தல், சாலக்கிராம பூஜை செய்தல், ஏகாதசி விரதமிருத்தல், பகவான் நாமத்தை உச்சரித்தல் இவைகளை கடைபிடித்தால் நிச்சயம் முக்தி என்கிறது நாராயணியம். விஷ்ணு பகவான் மனிதர்கள் வாழும் காலத்தில் அறிந்தும் அறியாமலும் செய்யக்கூடிய பாவங்களுக்கு தண்டனைகளை ஏற்படுத்தி அதற்காக யமலோகத்துக்கு சிருஷ்டித்து யமராஜனையும் அந்த லோகத்திற்கு நியமித்தார். யமலோகத்திற்கு ஒரு நாள் விஷ்ணு விஜயம் செய்தபோது அங்கு மனிதர்கள் படும் அவஸ்தையைக் கண்டு மனமிறங்கி ஏகாதசி விரதம் பற்றி அவர்களுக்கு கருணையுடன் எடுத்துரைத்தார். யார் இந்த விரதம் இருக்கிறார்களோ அவர்கள் பிறவிப்பயன் நீங்கி வைகுண்டம் சேர்வார்கள் என உறுதியளித்தார். நாமும் இந்த ஏகாதசி விரதம் இருந்து பகவான் நாமத்தை உச்சரித்து அவனை வழிபடுவோம். நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.